Hi guys, Ungal Property நேயர்களுக்கு ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான அக்ரிமெண்ட்ஸை பற்றி எடுத்து சொல்லணும் அப்படின்ற ஐடியாவோட இந்த ப்ராப்பர்ட்டி அக்ரிமெண்ட் சீரீஸை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இந்த சீரீஸ்ல நம்ம வேரியஸ் அக்ரிமெண்ட்ஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வீடியோல நம்ம பார்ட்டிஷன் டீடை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். பார்ட்டிஷன் அப்படின்னாவே ஒரு பொருளை பிரிக்கிறதுன்னு அர்த்தம். ஒரு பார்ட்டிஷன் டீடை ஒரு லேண்ட் ஆர் பில்டிங்கோட கோ ஓனர்ஸ்க்கு நடுவில் பிரிக்கிறதுக்கு போடுவாங்க. ஸோ ஒரு ப்ராப்பர்ட்டியோட கோ ஓனர் தங்களோட டைட்டிலும் ரைட் ஓவர் the ப்ராப்பர்ட்டியும் மற்ற கோ ஓனர்ஸை விட்டு பிரிக்கிறதுக்கு எழுதுற ஒரு லீகல் டாக்குமெண்ட். இந்த டாக்குமெண்ட் மூலமா ஒரு ப்ராப்பர்ட்டியோட கோ ஓனர்ஸ் அவங்களுக்கான ஷேர் ஆஃப் ப்ராப்பர்ட்டியை அந்த அன்டிவைடட் ப்ராப்பர்ட்டியில இருந்து பிரிச்சு எடுத்துப்பாங்க. இதனால ஒரு ப்ராப்பர்ட்டியை பார்ட் பார்ட்டா பிரிச்சு ரெஸ்பெக்டட் ஓனர்ஸ் அந்த பிரிக்கப்பட்ட ப்ராப்பர்ட்டியில டைட்டிலும் ஓனர்ஷிப்பும் எடுத்துப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஃபாதர் தன்னோட அன்டிவைடட் ப்ராப்பர்ட்டியை அவர் சன்ஸ்க்கு எழுதி கொடுக்குறாரு. இது மூலமா அந்த ஃபாதரோட சன்ஸ் வந்து அந்த ப்ராப்பர்ட்டிக்கு கோ ஓனர்ஸ் ஆகுறாங்க. பட் பர்சனல் யூஸ்க்காக அந்த ப்ராப்பர்ட்டியை அவங்க பிரிச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. Being the co owners of the property, அவங்க ஒரு பார்ட்டிஷன் டீடு போட்டு அந்த பார்ட்டிஷன் டீடு மூலமா அவங்களுக்கான ஷேர்ஸை வந்து அந்த ப்ராப்பர்ட்டில இருந்து பிரிச்சுக்கலாம். இப்படிப்பட்ட பார்ட்டிஷன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஏதோ ஒரு டிஸ்பியூட்னாலேயோ இல்ல வேற சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளாலேயோ பிரிக்கப்படலாம். இந்த பார்ட்டிஷன் ரிலிங்குவிஷ்மெண்ட் டீட்ல நம்ம பார்த்த மாதிரி கோ ஓனர்ஸ்க்கு நடுவில் மட்டும் தான் போட முடியும். ஒரு பார்ட்டிஷன் டீட்ல யாரெல்லாம் ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு கோ ஓனர்ஸ், எந்த ப்ராப்பர்ட்டியை பார்ட்டிஷன் பண்றாங்க, அந்த ப்ராப்பர்ட்டியோட பவுண்டரிஸ் என்ன, ஒரு ஒரு கோ ஓனர்ஸ்க்கும் என்ன ப்ரொபோர்ஷன்ல ப்ராப்பர்ட்டி கிடைக்கும், எந்த பார்ட் ஆஃப் ப்ராப்பர்ட்டியை ஒரு ஒரு கோ ஓனர்ஸும் பிரிச்சுக்கிறாங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன்லாம் ஒரு பார்ட்டிஷன் டீட்ல மென்ஷன் பண்ணணும். பார்ட்டிஷன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி பத்தி section 44 of transfer of property act 1882ல வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. மற்ற டீட்ஸ்ல இருக்கிற மாதிரி இதுல இருக்கிற பார்ட்டிஸ்க்கு பர்டிகுலர் டேர்ம்ஸ் எல்லாம் இல்லை. ஒரு ஒரு பார்ட்டியும் party of the first part, party of the second part அந்த மாதிரி தான் டிஸ்கஸ் பண்ணுவாங்க. சப்போஸ் ஒரு ப்ராப்பர்ட்டியை பார்ட்டிஷன் பண்றாங்கன்னா அதுக்கு கண்டிப்பா ஒரு பார்ட்டிஷன் டீட் போட்டு அதை ஒரு சப் ரெஜிஸ்டர் முன்னாடி ரெஜிஸ்டர் பண்ணணும். இந்த ரெஜிஸ்ட்ரேஷனை பார்ட்டிஸோட டைப் பேஸ் பண்ணி ரெண்டு டைப்பா பிரிக்கலாம். ஒன்னு co owners being the family members, இன்னொன்னு co owner being the non family member. Suppose ஒரு பார்ட்டிஷன் டீட்ல ஒரு ப்ராப்பர்ட்டியை எல்லா கோ ஓனர்ஸும் பீயிங் the family members பிரிக்கிறாங்கன்னா அந்த ஹோல் ப்ராப்பர்ட்டியோட வேல்யூல 1% with maximum of 40,000 stamp டியூட்டியாகவும் 1% with maximum of 10,000 registration சார்ஜஸாகவும் கட்டணும். இதுவே ஒரு பார்ட்டிஷன் டீட்ல ஒரு ப்ராப்பர்ட்டியை எல்லா கோ ஓனர்ஸும் being the non family members பிரிக்கிறாங்கன்னா அந்த ப்ராப்பர்ட்டியோட ஹோல் மார்க்கெட் வேல்யூல 4% ஸ்டாம்ப் டியூட்டியாகவும் 1% ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜஸாகவும் கட்டணும். சப்போஸ் ஒரு ப்ராப்பர்ட்டியில ஒரு கோ ஓனர் மட்டும் தனக்கான ஷேர் ஆஃப் ப்ராப்பர்ட்டியை பிரிச்சுக்கிறாங்கன்னா அந்த ஒரு கோ ஓனரோட ஷேருக்கு மட்டும்தான் stamp duty and registration charges கட்டணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ப்ராப்பர்ட்டியில 4 கோ ஓனர்ஸ் இருக்காங்க.
அதுல ஒரு கோ ஓனர் மட்டும் அந்த ப்ராப்பர்ட்டியில தன்னோட ஷேரை பிரிச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. பட் மிச்ச கோ ஓனர்ஸ்லாம் அந்த ப்ராப்பர்ட்டியில அவங்களுக்கு இருக்கிற ஷேரை பிரிக்கல அப்படின்னு வச்சுப்போம். அந்த பார்ட்டிஷன் ஆகிற அந்த பர்டிகுலர் ஷேருக்கு மட்டும்தான் stamp duty and registration charges வந்து கட்டணும். ஸோ அந்த பர்டிகுலர் ப்ராப்பர்ட்டியோட மார்க்கெட் வேல்யூக்கு கோ ஓனர்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸா இருந்தா 1% with maximum of 40,000 stamp டியூட்டியாகவும் 1% with maximum of 10,000 registration சார்ஜஸாகவும் கட்டணும். இதுவே கோ ஓனர்ஸ் நான் ஃபேமிலி மெம்பரா இருந்தா அந்த பர்டிகுலர் ப்ராப்பர்ட்டியோட மார்க்கெட் வேல்யூக்கு 4% ஸ்டாம்ப் டியூட்டியாகவும் 1% ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜஸாகவும் கட்டணும். இந்த பார்ட்டிஷன் டீடை கேன்சல் பண்ணோம்னா நம்ம மற்ற டீட்ஸ்ல டிஸ்கஸ் பண்ண மாதிரியே கோ ஓனர்ஸ் மியூச்சுவலா அக்செப்ட் பண்ணிக்கிட்டா கேன்சலேஷன் ஆஃப் பார்ட்டிஷன் டீட் போட்டு கேன்சல் பண்ணிக்கலாம். அப்படி மியூச்சுவல் அக்செப்டன்ஸ் இல்லைன்னா கோர்ட் ஆர்டர் மூலமா நம்ம கேன்சல் பண்ணிக்கலாம். ஹோப் இந்த வீடியோல பார்ட்டிஷன் டீடு பத்தின இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைச்சிருக்கும் நம்புறேன். பார்ட்டிஷன் டீடு பத்தி வேற ஏதாச்சும் டவுட் இருந்தா கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் இன்னும் நிறைய ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான வீடியோஸை பத்தி தெரிஞ்சுக்க உங்கள் ப்ராப்பர்ட்டி யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.